செல்வ செழிப்பு மிகுந்த ஒரு நாட்டை ஒரு அரசர் சீரும் சிறப்புமா ஆட்சி பண்ணிட்டு வராரு. அந்த அரசரோட மனசுக்குள்ள நீண்ட நாட்களா ஒரு தீர்க்க முடியாத ஒரு பெரும் துயரத்திற்கான பதிலை நிறைய பேருடன் கேட்கிறாரு.
இந்த துயரம்.
எந்த பிரயோஜனமும் இல்லை, அரசருக்கு விட கிடைக்கவே இல்லை.
ஒரு நாள் காட்டுக்கு
வேட்டையாட போன ராஜா பாதம் மாறி ஒரு குடிசையை அடையிறாரு. அந்த குடிசையில ஒரு துறவி இருக்கிறத பார்த்துட்டு தம் மனசுக்குள்ள இருக்கிற சந்தேகத்தை கேட்கிறாரு. குருவே, நான் மிக பெரும் சாம்ராஜ்யத்திற்கு அரசன். சொல்லும் விதமாக என் மனதில் எந்த ஒரு குறையும் கிடையாது. ஆனாலும் என் மனம் முழுவதும் குழப்பம் சூழ்ந்து என்னை வாட்டி வதைக்கிறது. இதற்கு என்ன காரணம்? இந்த காரணத்திற்கான பதிலை நீங்கள் கூற முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அரசரை பார்த்து துறவி சொல்லுறாரு, அரசரே, இதற்கான தீர்வு நீ அனுபவத்தின் மூலம்தான் பெற முடியுமே தவிர நான் எவ்வளவு அறிவுரை கூறினாலும் அது உன் மனதில் இருக்கிற குழப்பத்திற்கு சரியான தீர்வு தராது. என்னுடன் வா அப்படின்னு அவரை அரண்மனைக்கு கூட்டிட்டு வராரு. துறவி அரசர்கிட்ட சொல்லுறாரு, அரசரே, ஒரு துணிப்பையில தொண்ணூத்தொன்பது பொற்காசுகள் போட்டு இறுக கட்டுங்க. பின் அந்த பொற்காசு பை மேலே இதில் நூறு பொற்காசுகள் உள்ளது, இது அனைத்தும் உங்களுக்கே அப்படின்னு எழுதுங்க. எழுதிட்டு இது யார் வீட்டு முன்னாடி நீங்கள் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே கொண்டு போய் வச்சுட்டு அங்கே நடக்கிறத வேடிக்கை பாருங்க அப்படின்னு சொல்லுறாரு. அரசருக்கு ஒன்றுமே புரியலை. இருந்த போதிலும் இதை யார் வீட்டில் கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தன் அரண்மனையில் வேலை பார்க்குற வாயிற்காப்பாளன் வீட்டில் வைக்கலாம். அவனோட குடும்பம்தான் ரொம்ப பெருசு, அவன் தான் வறுமையில் ரொம்ப கஷ்டப்படுறான், இதை அவன் வீட்டு முன்னாடி கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அரசர் அங்கே வச்சுட்டு ஒரு ஓரமாக நின்று நடக்கிறத வேடிக்கை பார்க்குறாரு. அவருடைய வாயிற்காப்பாளரும் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வராரு. அந்த பணப்பையை பார்க்கும்போது அவர் முகத்தில் இருந்த களைப்பு நீங்கி சந்தோஷம் அதிகமாக இருந்தது. பணப்பையை பிரித்து பார்க்குறாரு. அதில் தொண்ணூற்றி ஒன்பது பொற்காசுகள் தான் இருந்தது. அவர் யோசிக்கிறார், என்னடா இந்த பை மேலே நூறு பொற்காசுகள் இருக்குன்னு எழுதியிருக்கு, ஆனால் இதில் தொண்ணூத்தொம்பது பொற்காசுகள் தான் இருக்கு, அப்போ ஒரு பொற்காசு இங்கே எங்கேயாவது தான் விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்டையும் பிள்ளைங்க கிட்டையும் நடந்ததை கூறி இரவு முழுவதும் என்ன செய்றாரு அப்படின்னா அந்த ஒரு பொற்காசை தேடுறாரு. இரவு முழுவதும் தேடியும் அந்த ஒரு பொற்காசு அவருக்கு கிடைக்கவே இல்லை. பொற்காசு பைய பார்க்கும்போது இருந்த சந்தோஷம் இப்போ இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. அவருக்கு இப்போ கோபமும் ஆத்திரமும் தான் ரொம்ப பெரிய அளவுக்கு இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அரசருக்கு அப்பந்தான் புரியுது, இந்த உலகத்தையே ஆட்சி பண்ணுறவர் இறைவர், மனிதனாகிய நமக்கு எது தேவை அப்படின்றத சரியாக கொடுத்து அனுப்பியிருக்கான். ஆனால் அதையெல்லாம் மறந்துட்டு நாம் கிடைக்காத ஏதோ ஒரு பாக்கியத்தை எண்ணி அதை நினச்சி வாடி வதங்கி நம்மளோட நிம்மதியை இழந்து மன வருத்தத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கிடைக்காத ஒரு பாக்கியத்திற்காக கிடைச்ச பாக்கியங்களெல்லாம் நாம் அனுபவிக்காமல் வீணடிக்கிறோம், வாழ்நாள் முழுவதும் ஏங்கி தவிக்கிறோம் அப்படின்ற உண்மை அப்பந்தான் அரசருக்கு புரிய வருது.
உண்மையெல்லாம் தெரிஞ்ச மறுநொடி அரசர் குழப்பமெல்லாம் நீங்கி வாழ்க்கையில சலிப்பும் வெறுப்பும் நீங்கிருச்சு. தன்னோட குறைகளை மறந்து நிறைகளை நினைச்சு மகிழ்ச்சியா வாழ புரிஞ்சுக்கிட்டாரு. இங்கே நம்மள நிறைய பேர் அப்படித்தான் அந்த வாய் கப்பாலனை போல இல்லாததை நினச்சிட்டு இருக்கிறத அனுபவிக்க மறந்துடுறோம். எது எப்போ எப்படி கிடைக்கணும் அப்படின்றது இறைவன் கையில் தான் இருக்குது. எனவே இல்லாததை நினச்சி புலம்பாம இருக்கிறத நினச்சி மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கணும். அது மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில் மனநிறைவை தரும் அப்படின்னு என்னோட பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி.